வணக்கம். மாதுர்காரகனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் காலமே அமாவாசைன்னு சொல்கிறாங்க. இந்த நாளில் இயற்கை சூழலான வெப்பம் மற்றும் காற்று ஏற்றத்தாழ்வுடனே இருக்கும். இன்று நமது வீட்டு வாசலில் எள் தண்ணீருக்காக நம்மளோட முன்னோர்கள் காத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு ஐதீகம். அவர்களுக்கு படையலிட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு அமாவாசை தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை இவற்றிற்காகவும் அமாவாசை அன்று சில பரிகாரங்கள் செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இல்லாதவன் இருக்கிறவனை பார்த்து பெருமூச்சு விடுவதும், ஏக்க பார்வை பார்ப்பதும், கண்களால் கண்டு பொறாமைப்படுவதும் கண் திருஷ்டின்னு சொல்கிறாங்க. கிராமப்புறங்களில் இதை கண்ணேருன்னு சொல்லுவாங்க. அமாவாசை தினத்தன்று தவறாமல் சில பரிகாரங்களை செய்கிறது நமக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். முதல்ல ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அதை ரெண்டாக அரிஞ்சிட்டு அவற்றின் மேல் குங்குமத்தை பூசிட்டு வீட்டின் நிலைவாசலுக்கு வெளிப்புறம் இடதுபுறம் ஒன்றும் வலதுபுறம் ஒன்றுமா வச்சிடணும். இதனால் எந்த விதமான தீய சக்திகளும் உள்ளே நுழையாமல் நமது வீடு பாதுகாப்புடன் இருக்கும். வீட்டில் கண் திருஷ்டினால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து விடுபட முச்சந்தியிலிருந்து கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வந்து அதனுடன் 9 காய்ந்த மிளகாய், சிறிதளவு கல்லுப்பு இவை மூன்றையும் கையில் எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற அனைவரையும் கிழக்கு நோக்கி நிற்க வைத்து இடது பக்கம் 3 முறை, வலது பக்கம் 3 முறைன்னு சுற்றிட்டு கையில் இருக்கிற பொருட்களை விறகடுப்பை பற்ற வைத்து அதில் போட்டுடணும். இவ்வாறு செய்ய முடியல அப்படின்னாலும் சிறிதளவு கல்லுப்பை மட்டுமாவது எடுத்துட்டு கையில் வச்சுட்டு இதே மாதிரி வீட்டில் இருக்கிற அனைவரையும் நிற்க வைத்து சுற்றி போட்டு அந்த உப்பை கொஞ்சமாக தண்ணீரில் போட்டுடணும். அதே மாதிரி மஞ்சள் கலந்த நீரில் தேங்காயை கழுவிட்டு அதன் மீது கற்பூரம் ஏற்றி வைத்து வீட்டை 3 முறை சுற்றிவிட்டு அதன் பின்னர் தேங்காயை வாசலில் உடைச்சிடணும். இந்த மாதிரி செய்கிறதுனால கண் திருஷ்டிகள் அனைத்தும் தேங்காய் சிதறுவது போல் சிதறிடும்னு ஐதீகம். மாதந்தோறும் அமாவாசை அன்று பூசணிக்காய் ஒன்றை வாங்கிட்டு வந்து அதை உங்கள் வீட்டின் வாசலில் மற்றவர்களின் கண் படுமாறு வச்சிடணும். மறு அமாவாசை வரும்பொழுது அந்த பூசணிக்காயை வீட்டை சுற்றி உடைத்து விட்டு புதிய பூசணிக்காய் வாங்கி வச்சிடலாம். இந்த பூசணிக்காய் உங்கள் வீட்டின் மீது மற்றவரின் தீய பார்வையினால் கெடுதல் உண்டாகாமல் கவசம் போல் பாதுகாக்கும். அதே மாதிரி ஒரு கருப்பு கம்பளி கயிற்றில் சிறிய துண்டு படிகாரம், ஒரு எலுமிச்சம் பழம், 5 பச்சை மிளகாய் இவை அனைத்தையும் சேர்த்து கட்டி நிலைவாசலின் வெளிப்புறம் தொங்க விட்டுறணும். இதையும் அமாவாசை தோறும் புதிதாக மாற்றிவிட வேண்டும். இயல்பாகவே படிகாரத்திற்கு எதிர்மறை சக்திகளை அளித்து நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய வல்லமை உண்டு. இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை அமாவாசை அன்று தவறாமல் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண் திருஷ்டிகள் அகன்று கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு குடும்பம் முன்னேற்றம் அடையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.